Praise the Lord. அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் இப்ப எங்க இருக்கேன் தெரியுமா பிரியமானவர்களே? தமிழ்நாட்டில் இருக்கிற தரங்கம்பாடி என்று சொல்லப்படுகிற இடத்துல நான் இருக்கிறேன். தரங்கம்பாடி அப்படின்னு சொன்னாவே சீகன் பால்க் ஐயா அவருடைய அவருடைய இடம் தான். அவர் வந்த வாழ்ந்த ஊழியம் செய்த இடம் தான் நமக்கு ஞாபகத்தில் வரும். பாருங்க, எனக்கு பின்னாடி பீச் இருக்கிறது. இந்த பீச்சில் தான் அவர் அந்த நாட்கள்ல போட்ல வந்து கப்பல்ல வந்து இறங்கி அவர் ஊழியம் செய்வதற்காக வந்த பொழுது அவரை இந்த இடத்துலதான் மெயின் என்ட்ரன்ஸ், அவர் வந்த இடம் இந்த இடத்துலதான் அவரை அரெஸ்ட் பண்ணி அவரை கொண்டு போய் என்ன பண்ணிருக்கிறாங்க, பக்கத்துல பாருங்க, அப்படியே பாத்தீங்கன்னா அங்க ஜெயில் இருக்கிறது. இது வந்து ஜெயில். அந்த ஜெயில்ல வந்துட்டு அவரை உள்ள போட்டு அவர் வந்து உள்ள அடைச்சு வச்சிருந்துருக்கிறாங்க. இந்த இந்த ஜெயில தான் வந்துட்டு பல ஆண்டுகள் அவர் உள்ள இருந்து கொண்டு ஊழியம் செய்து கொண்டு ஆஹ் படிக்க கற்றுக்கொண்டு பல காரியங்களை அவர் செய்து ஊழியத்தை நிறைவேற்றியிருக்கிறார். ஆகையினால சீகன் பால் ஐயாவோல அவர்களுடைய ஊழியங்களை நினைச்சு பார்க்கும்போது அதிசயமா இருக்கிறது. முதன் முதலா பிரிண்டிங் பிரஷை இந்தியாவுல தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தினார். அவர் மூலியமா தான் பிரிண்டிங் பிரஷை உருவாக்கப்பட்டது. இப்படி பல காரியங்களை செய்து அவர் ஊழியத்தை நிறைவேற்றினார். ஒரு வசனம் இருக்குது பாருங்க, ஒன்னு நாளாகமம் பதினாறாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தரையும் அவர் வல்லமையும் நாடுங்கள், அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள் என்று வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, சீகன் பால் ஐயா அவர்கள் கர்த்தரையும் அவருடைய வல்லமையும் நாடி அவருடைய சமூகத்தை நித்தமும் தேடி ஆத்தும பாரத்தோடு கூட இந்த தரங்கம்பாடியில வந்து அவர் ஊழியம் செய்து ஏராளமான காரியங்களை தியாகமாய் செய்து விட்டு போயிருக்கிறார். அவர் செய்த ஊழியத்தை நினைக்கும் பொழுது இருதயமெல்லாம் கலங்குகிறது. கர்த்தருடைய நாம மையப்பட்டுட்டோம். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஊழியங்களை நாமளும் செய்யணும், ஆண்டவருக்காக சாதிக்கணும். தேவனுடைய பிள்ளைகளே, அப்படிப்பட்ட ஒரு கிருபையை கர்த்தருடைய சமத்துல கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த நல்ல வேளையில எங்க தமிழ்நாட்டுல கர்த்தருடைய ஊழியங்களை செய்யும்படி சீகன் பால்க் ஐயா அவர்கள் வந்து இந்த இடத்துல ஊழியம் செய்ய கர்த்தர் கிருபை செய்தீங்களே, நன்றி. அவர் செய்த ஊழியங்களுக்காக நன்றி, தியாகமுள்ள காரியங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, நீர் ஆசீர்வதித்து அவரை பலப்படுத்துங்க. உங்க நாமத்தை மையப்படுத்தி ஆண்டவரே, அவரை போல நாங்களும் ஊழியம் செய்ய கர்த்தர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஆண்டவரே ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்துல எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். தியாகமுள்ள ஊழியங்களை செய்து முடிக்க தகப்பன் உதவி செய்வீராக. ஆசீர்வதிங்க ராஜா, உங்க நாம மையப்படட்டும். ஆசீர்வதிய பொறுப்படும் முடி மறையும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. God bless you.